வணக்கம். ப்ளீஸ் 2 மினிட்ஸ் நான் ஸ்டாப் தகவல்களில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, whatsapp வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சேவைகளை வந்து இனிமேல் பெறதுக்கு வந்து வந்து சார்ஜஸ் வந்து வாங்க போகிறதா வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எந்தெந்த சேவைக்கெலாம் வந்து நம்ம வந்து சந்தா கட்டணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ப்ளீஸ் 2 மினிட்ஸ் நான் ஸ்டாப் தகவல்கள் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னது இனிமேல் whatsapp பயன்படுத்துறதுக்கு நம்ம காசு கட்டணுமா அப்படின்னு நீங்கள் எந்த விதத்துலையுமே வந்து யோசிக்க வேண்டாம். ஸோ whatsapp வந்து புதுசாக வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வாட்ஸ்அப்பில் சந்தா செலுத்தும் முறையை வந்து கொண்டு வர மெட்டா திட்டமிட்டுள்ளதாக வந்து தகவல் வெளியாகிருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நாளொன்றுக்கு 180 கோடி பேர் வந்து வாட்ஸ்அப்பை வந்து கிட்டத்தட்ட பயன்படுத்திட்டு வராங்க. ஸோ அந்த தளத்தை வந்து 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 ஒரு பிஸ்னஸாக வந்து மாற்றணும் அப்படிங்கிறத வந்து மெட்டா நிறுவனம் வந்து பிளான் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் அவங்க என்ன வந்து சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம யூசர்ஸ் வந்து ஸ்டேட்டஸ் மற்றும் இந்த சேனல்களில் வந்து சந்தா செலுத்தி பார்க்கும் வசதியை வந்து மெட்டா நிறுவனம் வந்து கொடுக்க இருக்கதா வந்து முடிவெடுத்திருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து whatsapp சேனலில் வந்து நீங்கள் வந்து இனிமேல் வந்து பார்க்கும்போது வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டணம் மட்டும் நீங்கள் செலுத்துனீங்கன்னா சில முக்கிய தகவல்கள் வந்து உங்களுக்கு வந்து ப்ரையரியாக வந்து உங்களுக்கு வந்து முன்னுரிமையாக காட்டப்படும் அப்படிங்கிறது தான் இதோட மொத்த விளக்கமே. அதாவது நீங்கள் யூடியூப்பில் எப்படி உங்களுக்கு வந்து மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சேவையை வந்து கொண்டு வர போகிறாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து சந்தா செலுத்தும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தகவல்கள்லாம் வந்து வந்து உங்களுக்கு முதல்லையே உங்களுக்கு வந்து காட்டப்படும். ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு தான் மற்ற சாதாரண பயனர்களுக்கு வந்து அது வந்து காட்டப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயனர்களின் தனிப்பட்ட தகவல்கள் தொடர்பில் வந்து எந்த ஒரு தலையீடும் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து எப்போதும் போல் நீங்கள் வாட்ஸ்அப்பை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சேனல்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை வந்து அவங்கள வந்து ஃபாலோ பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு சிறிய கட்டணத்தை வந்து நீங்கள் பே பண்ணி தான் ஆகணுங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது கூடிய விரைவில் வந்து அமலுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் எந்தெந்த சேனல்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க, ஸோ அதுக்கு வந்து நீங்கள் என்ன மாதிரி பே பண்ணலாங்கிற ஐடியாவில் இருக்கீங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ப்ளீஸ் 2 மினிட்ஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.